குன்றக்குடி பதிகம் பாடல் எண் 7. முடியாறுடைக்குமர குருபரா சதுர்வேத முதல்வனே கருணா நிதி மும்மதம் பொழி வேழமுகவன் தனக்கிளைய முருகேசனே பரவை சூழ்படியார் வணங்குபொற் பாதார விந்தனே படஅரவின் மேல் அடிக்கும் பச்சைமால் மருகனே நெக்குநெக் குருகியே பக்தியுடனே துதி செய்யும் அடியார் உளத்தினில் குடிகொண்டிருக்குமென அப்பனே ஒப்பிலாத ஐயனே துய்யனே அறிவுடைய சிறுவர் தந்தருள் புரிகுவாய் சேவலம் கொடியா கடப்பமலர் மாலையணி மார்பனே குறவள்ளி மணவாளனே கொன்றை சூடிய கோலமன்றுள் ஆடுவர் பால குன்றை மாநகர் வேலனே. பாடல் 8. சுந்தர நிறைந்திலகு கந்தவேளே பாலசுப்பிரமணியக் கடவுளே துரிய வடிவே அரிய பெரிய பொருளே பரஞ்சோதியே கோதிலாத மந்திரகிரிக்கு நிகர் பன்னிரு புயத்தனே மாயூரகிரி வாசனே மாசிலாமணியே மிகு கருணை வெள்ளமே வளர்சேவலங்கொடியனே அந்தரத்துறையாயிரங்குமால் மருகனே அகிலமுழுதும் துதிக்கும் ஆதியே ஜோதியே அறிவுடைய சிறுவர் தந்தருள் புரிகுவாய் மஞ்செனும் கொந்தளகமும் பவளவாயும் வேல் விழியும் உள குறவள்ளி மணவாளனே கொன்றை சூடிய கோலமன்றுள் ஆடுவர் பால குன்றை மாநகர் வேலனே.